நாம் சென்ற நிகழ்ச்சியில் என்ன பார்த்து கொண்டிருக்கும் பொழுது முடிவுக்கு வந்தது என்றால், கத்தோலிக்க நம்பிக்கையின் புரிதலின்படி ஒரு செயல் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யும் செயல் என்று நாம் முடிவெடுக்க, அது கடவுளுக்கு எதிராக என்ன சொல்கிறது என்று பார்க்கக்கூடாது என்று பார்த்தோம். அதாவது வார்த்தையில் என்ன பொருள்படுகிறது என்று பார்க்கக்கூடாது. எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அதாவது இப்படி பார்க்கும் பொழுது, இப்படி பார்த்தால் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், அப்படி பார்க்கும் பொழுது கத்தோலிக்கர் அனைவருக்கும் ஒரு உண்மை புரிந்தாக வேண்டும். அது என்னவென்றால், CCC 1 நம்புவதுதான் ஆண்டவருக்கு உகந்த செயல் என்ற உண்மை கத்தோலிக்கர்களுக்கு வெளிப்பட்டுவிடும். இந்த புரிதலின்படி பார்க்கும்பொழுது இந்த இரு வகை கத்தோலிக்கர்களில் யாரெல்லாம் ஆண்டவருக்கு உகந்த செயலை செய்கிறார்கள் என்றும், யாரெல்லாம் ஆண்டவருக்கு உகந்த செயலை செய்ய மறுக்கும் கத்தோலிக்கர்களாக இருக்கிறார்கள் என்பதும் நமக்கு தென்படும். பாருங்க, கத்தோலிக்கர்ல ரெண்டு விதம் இருக்கிறார்கள். ஒரு விதம் என்பது CCC 1 நம்புவோர், மற்றொரு விதம் என்பது CCC 1 நம்பாதவர்கள். ஒரு உதாரணத்திற்கு பார்க்க போனால், ஒரு குருவானவர் நமக்கு ஒரு கமெண்ட் மெசேஜ் அனுப்புகிறார். அப்ப அவருடைய வேண்டுகோள் என்று வைத்துக் கொள்ளலாம், அறிவுரை என்று வைத்துக் கொள்ளலாம், இல்ல கட்டளை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அது என்னவாக இருக்கிறது என்றால், வந்து பொலோமிக்கா பேசக்கூடாது, போலரைஸ் பண்ணக்கூடாது, அப்போலோஜெட்டிக்கா வேணா பேசிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு குருவானவர் சொல்கிறார். ரொம்ப வேண்டிய குரு தான். நான் தான் பேசினேன் என்று அவருக்கு தெரியாது. அதனால் அவர் பொதுவாக சொல்கிறார், இப்படிதான் நீ செயல்பட வேண்டும் என்று சொல்கிறார். அப்ப இந்த குருவானவர் இன்னொன்னு சொல்றார், அதுக்கு வந்துடுறேன், இதை சொல்லிட்டு வரேன். இந்த குருவானவர் CCC 1 படித்திருக்கலாம், படித்திருக்க வேண்டும். ஏன்னா அவர் வந்து வத்திக்கான், இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் அப்படின்னு சொல்லி சங்க ஏடுகள் குறித்து பாடம் எடுக்கும் குருவானவர் இறையியல் கல்லூரிகளில் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது நிச்சயமா அவர் CCCயை படித்திருக்க வேண்டும். படிக்காதவராகவும் இருக்கலாம். எந்த இடத்துனா CCC 1 படிக்காதவராகவும் இருக்கலாம். அதான் அதுக்கு ஏற்கனவே பிரச்சனை பார்த்திருக்கிறோம். CCC 1 அப்படின்னா CCC 1 CCC 25 வரை பொதுவாக, அதாவது பெரும்பான்மையான குருக்கள் படிப்பதில்லை. ஏன் படிப்பதில்லைன்னா, அந்த புக்கில் அது மாதிரி அமைஞ்சிருக்கு. என்ன அமைஞ்சிருக்குன்னா, 26 CCC 26 தான் பார்த்தா 1ஆம் நம்பர் CCC மாதிரி அமைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் 25 வரை அறிமுகத்தில் வருகிறது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, எதுக்கு நமக்கு சிசிசிக்கு எதுக்கு அறிமுகம், நமக்கு தான் எல்லாம் தெரியுமா, நம்ம தான் குருவானவர், குரு படிக்கிறோம் அப்படி இப்படிங்கிற அந்த அது ஒரு இதுல அந்த அறிமுகத்தை ஸ்கிப் பண்ணிட்டு நேரா சாப்டருக்கு போயிடுறாங்க. அதனால அந்த அறிமுகம் இல்லாதனால் மீட்பு என்றால் என்ன என்று தெரியாமலேயே சில நம்பிக்கையில இருக்கிறார்கள். அது என்ன நம்பிக்கை என்றால் மனித சட்டம். மனித சட்டத்தின்படிதான் நாம் செயல்பட வேண்டும். அதுக்கு உதாரணத்துக்காக தான் இந்த குருவானவரை இங்கே சுட்டி காட்டுகிறேன். அவர் போலமிக் அப்படின்னு சொல்றான்னா சார்பு நிலை எடுக்கக்கூடாது. அதாவது இப்படிதான் நீ இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீ சொல்லக்கூடாது. அது ஒரு பொருள், இது ஒரு மனித சட்டம், இப்படிதான் அப்படின்லாம் திணிக்கக்கூடாது, அப்படின்னா வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனித சட்டம் இருக்கிறது. அப்பதான் நீ நல்லவன், படித்தவன், அந்த நற்பெயர் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த சட்டம். அதே மாதிரி இன்னொரு மனித சட்டம் என்னன்னா நிறைய இருக்கிறதுல இதுல சாம்பிளுக்கு இந்த ஃபாதர் அவர்கள் ஒரு இது எப்படி கடைபிடிக்கிறார், சிசிசி எப்படி கடைபிடிக்கிறார் என்று பார்க்கும்பொழுது உதாரணத்துக்காக சொல்கிறேன். அனைத்து ஃபாதர்களும் ஏறக்குறைய அனைத்து ஃபாதர்களும் இது போன்றுதான் செயல்படுவார்கள். அவர்கள் பொலமிக்கா இருக்க மாட்டார்கள், போலரைஸ் செய்ய மாட்டார்கள். அப்பாலஜெட்டிக்கா அவங்க வந்து அவர்களுடைய மறை உரையோ அவர்களுடைய போதனையோ இருக்கும். அப்பாலஜெட்டிக்னா ஒண்ணும் இல்ல, மன்னிப்பு கேட்கும் விதம், அதாவது மனம் வருத்துவதற்கு ஏற்ப சொல்லக்கூடிய விஷயங்கள், மனம் திரும்புவதற்கு ஏற்ப அப்படின்னு எடுத்துக்கலாம். போலரைஸ் அப்படின்னா என்னன்னா பிரிப்பது, அதாவது இந்த கருத்துடையவர்களையும் அந்த கருத்துடையவர்களையும் தெளிவாக பிரித்தால் அதற்கு பேர் போலரைஸ். போலரைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நம்பிக்கை உள்ளவர்களும் இந்த நம்பிக்கை உள்ளவர்களும் பிரியக்கூடாது, எல்லாரும் கலந்து அப்படியே இருக்கணும். அதை நீ பிரிக்காத, பிரிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்படின்னு என்னன்னா நம்பிக்கை உடையவர்களையும் நம்பிக்கை இல்லாதவர்களையும் பிரிக்கக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு சட்டம் போடுகிறார்கள். மனித சட்டம் தான், கடவுள் போட்டதல்ல. ஏன்னா கடவுள் வந்து பிரிக்கிறார். எந்த அளவுக்கு பிரிக்கிறார்னா, மோய்சனுடைய காலத்தில் பார்க்கலாம். என்ன செய்கிறார் என்றால், மோய்சன் சீனாய் மலை மேலே ஏறி போயிட்டு வர்றார் இல்லையா, கடவுளை பார்த்து வரும்போது இந்த கட்டளைகளை தூக்கிட்டு வர்றார் இல்லையா. அப்ப வந்து அந்த கீழே எல்லாம் அந்த சிலை வழிபாடு செய்கிறவர்களை பார்க்கிறார். அந்த சிலை வழிபாடு செய்கிறவர்களை பார்த்ததும் அவர் என்ன செய்கிறார் என்றால் போலரைஸ் செய்கிறார். என்ன சொல்றார், இந்த கூட்டத்துல யாரெல்லாம் வந்து சிலை வழிபாடு செய்யறதுக்கு ஒத்துள்ள, எனக்கு பிடிக்கலன்னு நினைச்சு நான் சொல்றதை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவங்க என் பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். இந்த மலை ஒரு ரெண்டு மலைக்கு இடையில் பள்ளத்தாக்குல நடந்துட்டு இருக்கு சிலை வழிபாடு. அப்ப இந்த மலையில நின்றுட்டு இறங்கிட்டு வர மலையில நின்றுட்டு மலை அடிவாரத்துல நின்று மேட்ல இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்றார். வருகிறார்கள். வந்தவர்களிடம் என்ன சொல்கிறார் என்றால், நீங்க இப்பொழுது எதிரில் இருக்க மலைக்கு வரணும். அங்க வந்து சேரும்போது இந்த சிலை வழிபாடு செஞ்சாங்கல்ல, இதுல ஒருத்தன் கூட உயிரோடு இருக்கக்கூடாது, அவ்வளவு பேரை வெட்டிட்டு வரணும் அப்படிங்கிறார். அப்ப இவர்களும் என்ன செய்கிறார்கள் என்றால் அதை போன்றே செய்து மறுகரைக்கு, அதாவது அந்த எதிர்மலைக்கு வருகிறார்கள். எதிர்மலைக்கு வந்து விடுகிறார்கள். உடனே மோய்சன் என்ன செய்கிறார் என்றால் அவர்களை பாராட்டுகிறார். அவர்களை பாராட்டி, நீங்க பெரிய சமாச்சாரம் செஞ்சிருக்கிறீங்க, கடவுளுக்கு ஒரு நீங்க வந்து இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சாருன்னா, போலரைஸ் பண்ணது மட்டும் இல்லாம அந்த போலரைசேஷன்ல தன் பக்கம் வராதவர்கள், தன்னுடைய முனை, ரெண்டு முனை போலரைஸ்னா ரெண்டு முனை, அப்ப தன் முனைக்கு வராதவர்களை ஒழித்து வெட்டி அழித்து விடுகிறார்.
அது அதோட நிக்கல, அதை பாராட்டிட்டு அதோட நிக்கல. மறுநாள் என்ன சொல்றாருன்னா, ஏப்பா நீங்களாம் வந்து பெரிய பாவம் நேத்து பண்ணிட்டீங்க என்னாலதான், அதனால நான் போய் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு வரேன் அப்படின்னு போறார். அப்ப இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும், முதல் நாள் நடந்தது ஒரு போலரைசேஷன், மறுநாள் இவர் செய்வது அப்பாலஜெட்டிக் ஒரு ஆர்குமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து மன்னிப்பு கேட்கும் தோரணையில் நீங்களாம் மன்னிக்க, நீங்களாம் வந்து மனமாறணும், வெட்டி இருக்கக்கூடாது, ஆனால் வெட்டிட்டீங்க, இருந்தாலும் நான் போய் மன்னிப்பு கேட்டு வரேன் அப்படின்னு மோசன் மேலே மீண்டும் கடவுளை பார்க்க போகிறார். அங்க போய் கடவுள்கிட்ட கேட்கிறார், இதெல்லாம் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, ஆண்டவரே இது மாதிரி நடந்து போச்சு நேத்து, நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன், அதனால என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றார். அதுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய பதிலை தான் இங்க நீங்கள் கவனிக்க வேண்டும். இதோ மோயிசன் செஞ்சதுனால இது நியாயம் அப்படின்னு நான் சொல்லல. போலரைசேஷன் செய்யப்பட வேண்டிய விஷயம் ஏன்னா மோயிசன் செய்தார் அப்படின்னு நான் சொல்லல. கடவுள் சொல்கிறார். கடவுள் என்ன சொல்கிறார் என்றால், வாழ்வு நூலில் யாருடைய பெயர் இடம்பெற்றிருக்கோ அவர்களை நீ கொன்றால்தான் பாவம், அதனால இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, விட்டுரு அப்படின்னு சொல்லி மேல அடுத்த பிரச்சனை பத்தி பேச போகிறார். அதனால இது நமக்கு அங்க இடத்துல நம்ம எம்பசைஸ் பண்ணாதனால, கடவுள் எம்பசைஸ் பண்ணி எழுதப்படாதனால, அது மேலோட்டமாக நாம் படித்து செல்வதால் நாம் அதை கவனிப்பதில்லை. உற்று கவனித்து பாருங்கள். கடவுள் போலரைசேஷனை மட்டும் இல்ல, போலரைஸ் பண்ணி இன்னொரு சார்பாரை அழித்தால் கூட விண்ணகத்தில் கடவுள் சட்ட, மனித சட்டப்படி அது தப்புதான். கடவுள் சட்டப்படி அதுக்கு அடிப்படையில மீட்பு தரதை கடவுள் மறுப்பதில்லை. அதான் சொல்றார். அதனாலதான் இன்குசிஷன் சொல்றோம் இல்லையா, திருச்சபையில வந்து இந்த தப்பறையாளர்கள்லாம் ஒரு காலகட்டத்துல அழிச்சாங்க. இப்ப இந்த நம்ம நாட்டில் உள்ள இந்த என்ன சொல்றது மத தீவிரவாதிகள் கூட கிறிஸ்தவ மதத்தை பிடிக்காதுன்னு சொல்வதற்கு குறிப்பா கோவால இது ஒரு காரணமாக இருக்கிறது. நீங்களாம் அப்ப கொன்றீங்களே அப்படின்னு சொல்லி குறை சொல்வார்கள். அதனால் இதை சுட்டிக்காட்டி மற்ற பிரிவினர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், கத்தோலிக்க திருச்சபை வந்து சாத்தானுடையது, தூயாவி இல்லை, ஏன்னா அது வந்து எல்லாரையும் வந்து தப்பறையாளர்கள்லாம் உயிரோட கொளுத்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. குறை சொல்லும் போது அவர்கள்லாம் இந்த இடத்தை கவனித்து படித்ததில்லை. கடவுள் என்ன பார்க்கிறார் அதை நான் பார்க்கணும். அதான் இங்க வாசி காட்டுறேன் திருப்பி உங்களுக்கு. கத்தோலிக்க நம்பிக்கையின் புரிதலின்படி ஒரு செயல் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யும் செயல் என்று நாம் முடிவெடுக்க, அது கடவுளுக்கு எதிராக என்ன சொல்கிறது என்று பார்க்கக்கூடாது. புரியுதா? அது என்ன செய்கிறது கடவுளுக்கு எதிராக, அதை பார்க்க வேண்டும்.